பாஜக உள்ள ஐடி விங்ல உள்ளவங்க அதிமுக போய் இணையறாங்க, இது விமர்சனத்தை ஏற்படுத்திருக்கு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நல்லதானே, எல்லாம் போகணும் வரணும். அப்பதான் கட்சியில் நம்ம புது ஆட்களுக்கு புது பொறுப்பு கொடுக்க முடியும். அப்பதான் அடுத்த தலைவர்கள் வளருவாங்க. இப்ப பாருங்க, திராவிட கட்சிகளை சார்ந்துதான் பாரதிய ஜனதா கட்சி வளரும்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. திராவிட கட்சிகள்ல இருந்து ஒரு 4 பேர்த்த கொண்டு வந்து bjp கொண்டு வந்தா தான் பாஜக வளரும். இன்னைக்கு பாஜக இருந்து ஆளுகளை கூட்டிட்டு போனா தான் திராவிட கட்சிகள் வளருங்கிற நிலைமை tamilnadu ல வந்துருச்சு. இது எப்படி சொல்றது? இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட, நான்காம் கட்ட தலைவர்கள்லாம் போய் திராவிட கட்சிகள்ல சேர்ந்து அவங்க வயசு என்ன, எங்க வயசு என்ன, அவங்க எத்தனை முறை முதலமைச்சர்களா இருந்திருக்கிறாங்க, நாங்க எத்தனை முறை tamilnadu ல முதலமைச்சரா இருக்கோம். இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை tamilnadu ல காட்டுது. இன்னும் போச்சு பண்ணட்டும், யாரை வேணாலும் கூட்டிட்டு போட்டோம். ஏன்னா சிந்தனை இருக்கிறவங்க, கொள்கை இருக்கிறவங்க இங்கதான் இருப்பாங்க. அதனால் யாரை வேணாலும் கூட்டிட்டு போய் ஐயோ bjpல சேர்ந்துட்டாங்க அப்ப நாங்க பெருசாயிட்டோம், அந்த பிம்பத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தால் உருவாக்கலாம். ஆனா மக்கள் அப்படி பார்க்கல. எங்கடா bjpல இருந்து சேர்த்தி தான் நீங்க ஒரு பெரிய கட்சின்னு காட்டணுமா, அந்த நிலைமைக்கு உங்க கட்சி வந்துருச்சா அப்படிங்கறதான் சாதாரண மக்கள் பேசுறாங்க. அதே நேரத்துல ஒரு ஒரு வினைக்கும் எதிர்வினை இருக்கும் அண்ணா. இது வந்து பிசிக்ஸ், நியூட்டனுடைய மூன்றாவது லா. ஒரு வினைக்கு எதிர்வினை இருக்கத்தான் போகுது. அதற்கான நேரமும் காலமும் வரும்பொழுது பேசுவோம்.
இதற்கான காரணமாக வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி விரிசல் ஏற்படும்.
ஆனா ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும், annamalai வந்து tamilnadu ல தோசை சுடுறக்கு இட்லி சுடுறக்கு வரல. tamilnadu ல வந்து ஒரு தோசையை சுட்டுட்டு இட்லியை சுட்டுட்டு இந்த பாஜகவோட மேனேஜரா உட்காந்துக்கிட்டு சீட்டை தேய்ச்சிக்கிட்டு அப்படியே சைட்ல போய்க்கலாம். annamalai இங்க தலைவரா வந்திருக்காரு. தலைவரா இருக்கிறவன் தலைவரா தான் டெசிஷன் எடுப்பான். ஜெயலலிதா அம்மையாருடைய டெசிஷன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் என் டெசிஷன் இருக்கும். இதுல பயம், ஃபேவரட்டிசம், பின்னாடி போய் கை கால் விழுந்து நெகோஷியேட் பண்றதெல்லாம் இல்லை. நான் ஒரு தலைவர், தலைவன் தலைவனுக்கு தகுந்த மாதிரி தான் முடிவுகள் எடுப்பான். அதுல வந்து பாரபட்சம் கிடையாது. ஜெயலலிதா அம்மையார் மேல இதே குற்றச்சாட்டு வச்சிருக்கலாமே, அவங்க கட்சியிலிருந்து நிறைய முன்னாள் அமைச்சர்கள் வெளியே போய் திமுக சேர்ந்த பொழுது ஏன் கலைஞர் ஐயாட்டிருந்து வெளியே வரலீங்கன்னா அவங்க தலைவர்கள், தலைவர்கள் முடிவெடுத்தா 4 பேர் கோச்சிட்டு வெளியே வரத்தான் செய்வான். நானும் அந்த கேட்டகரி தலைவன் தான். நான் எதுவும் நான் ஜெயலலிதா அம்மையார் மாதிரி பெரிய ஆளுன்னு சொல்ல, தலைவருங்கிற வார்த்தையை பயன்படுத்துறேன். பாரதிய ஜனதா கட்சி நான் மேனேஜரா இல்லை, ஒரு 2 இட்லியை சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு பக்குவமா பதாசா பேசிக்கிட்டு அண்ணையை கோச்சிக்காதீங்கண்ணே, அண்ணே எப்படி இருங்கண்ணே. கட்சி வளர்ச்சிக்கு எந்த முடிவு எடுக்கணுமோ துணிஞ்சு எடுத்துக்கிட்டே இருப்பேன். ஒரு சூர் இப்ப நான் நிறைய பேர்த்து சொல்றேன், நான் போற ஸ்பீடே கொஞ்சம் ஸ்லோவா இருக்குப்பான்னு. 2026 ஆட்சியை பிடிக்கணுங்கிற என்ன 3வது கியர்ல போட்டிருக்கோம், 5வது கியரை போடுறா அப்படின்னு. இன்னும் வருகின்ற காலத்துல வேகத்தை அதிகத்தான் படுத்த போகின்றோமோ தவிர வேகத்தை குறைக்க போவது கிடையாதுங்கண்ணா. அதனால நீங்க ஃபீலை தான் பார்ப்பீங்க. இல்லைன்னா annamalai ஸ்லோவாரா, 4 பேர் கட்சி விட்டு வெளியே போய் annamalai கிரிட்டிசைஸ் பண்ணா annamalai கம்முன்னு இருப்பாரா? Never. Annamalai is a leader. Leader வந்து லீடர் மாதிரி தான் பிஹேவ் பண்ணுமோ தவிர ஒரு லீடர் வந்து மேனேஜர் மாதிரி பிஹேவ் பண்ணா என் கட்சி தொண்டர்களுக்கு அது அழகல்ல. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு ஒரு தலைவனாக இருக்கின்றேன். அப்படிப்பட்ட முடிவுகளை மட்டும்தான் எடுப்பேன். எல்லாம் திட்டிட்டு எங்க போவீங்க? போய் விவசாயம் பண்றீங்க, திட்டிட்டு போய் ஊர்ல பொது சேவையா பண்றீங்க, திட்டிட்டு போய் இன்னொரு அரசியல் கட்சியில சேர்ந்து இன்னொரு தலைவர் வாழ்கன்னு சொல்லத்தானே போறீங்க. இதை நான் திட்டிட்டு போய் ஊர்ல நான் பொது வாழ்க்கை பண்றேன், விவசாயம் பண்றேன், 4 பேத்துக்கு நான் சாப்பாடு செஞ்சு போட்டேன்னா சந்தோஷம்பா, நானே கூப்பிட்டு பேசுறேன். திட்டிட்டு இன்னொரு அரசியல் கட்சிக்கு தானே போறீங்க, அங்க போய் இன்னொரு தலைவருக்கு வாழ்கன்னு சொல்லுங்க, என்ன தப்பு?
சனாதனத்துக்கு எதிராக நம்ம எல்லாம் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லி பினராயி விஜயன் வந்து நேற்று அழைப்பு கொடுத்திருக்காரு stalin-க்கு. வைக்கம் போராட்டத்தோட நூற்றாண்டு விழா வேற கொண்டாட போறதா சொல்றாங்க. என்ன பாக்குறீங்க நீங்க?
ஆனா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முல்லை பெரியார் அணையில எப்படி இந்த இரண்டு முதலமைச்சர்களும் கூட மக்களை ஏமாற்றுகின்றார்கள் நான் சொன்னேன். அவங்களே டேம் கதவை திறந்து விடுற மாதிரி உருவாங்களாமா, அப்படியே தண்ணி இங்க வர்ற மாதிரி வருமா, தேனியில் இருக்கக்கூடிய விவசாய சொந்தங்களுக்கு தண்ணி வர்றது குறையுமா? கேட்டா இல்ல தெரியாம கேரளாக்காரங்க திறந்து விட்டுவாங்க. அன்னைக்கு நான் என்ன சொன்னாங்கன்னா, முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் விஜயன் அவர்களும் சேர்ந்து ஒரு சதித்திட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் 2024 தேர்தலுக்காக. அது மறுபடியும் ஊர்ஜிதமாயிருக்கு. புதுசா நான் சொன்னது எதுவுமே இல்லையா, அதே தான் நடக்குது. அது மறுபடியும் ஊர்ஜிதம் செய்திருக்கின்றார்கள். அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கேரளா முக்கியம் இல்ல, முதலமைச்சருக்கு tamilnadu முக்கியம் இல்ல. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்திய அரசியல்ல ஏதாச்சும் எம்பி கிம்பி கிடைச்சா delhi யில போய் பேரம் பேசலாம்ங்கிறக்காக இருவரும் சேர்ந்திருக்கின்றார்கள். அதே போல வைக்கம் போராட்டம், அது நீங்க பாப்பீங்க. 100வது ஆண்டு நடக்கும் பொழுது அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கியது யார், அது உண்மையாலே யாரோட போராட்டம், அந்த போராட்டத்துக்கு லேட்டா போனது யாரு, அந்த பெருமையெல்லாம் யார்கிட்ட போயிருக்குன்னு நம்ம பேசுவோம். அதற்கான நேரமும் காலம் இருக்கு, நிச்சயமா நம்ம பேச.